பொன்னேரியில என்ன சிக்கல்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எங்க அண்ணன் சுதாகர் கொஞ்சம் வரலன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா அவரும் கொஞ்சம் பேசியிருப்பாரு. வரவேற்புரை தொடங்கி எனக்கு முன்னால் பேசுற வரைக்கும் எல்லாரும் பேச்சாளர்கள். இவங்க எதுக்கு வெளியூர்ல இருந்து பேச்சாளர்களை கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, அவர்கள் அனைவருமே பேச்சாளர்கள். அதனால சகோதரி அவர்களும் சகோதரர் அண்ணன் விக்னேஷ் அவர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக பொன்னேரி அப்படின்ற இந்த பகுதியில் இளைஞர்களை திராவிடர் கழகத்தில் ஈர்த்தவர் என்ற பெருமைக்குரிய ஐயா பொன்னேரி பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், அவர் பழனி பன்னீர்செல்வம், ஆனா உங்க ஊர்ல வந்து பழனி பன்னீர்செல்வம்னு சொன்னா மேடையில இருந்து இறங்கின உடனே முதல் கேள்வி கேட்பீங்க. அதனால் அவர் பொன்னேரி பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள். இவங்க எல்லாருமே நிறைய பேசிட்டாங்க. இப்ப கடைசியாக நான் பேசுறப்ப ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், குறிப்பாக பொன்னேரியினுடைய நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன்கள், அக்காங்க, அம்மா, என்னோட மூத்தவங்க யாருமே இப்படி கை தட்டாம முறைச்சிட்டு உட்காரவே மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு என்னதான் நடக்குதுன்னு பாப்போமேன்னு என்னென்னமோ பேசி பாக்குறாங்க. மொரடா மொரடா மொரடானே எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. இது ஒண்ணு. இன்னொன்னு, எனக்கு கொஞ்சம் தொண்டை பிரச்சனையா இருக்கு. தொடர்ந்து நான் பேசுவதை கேட்டவர்களுக்கு இது ஏன் குரலானே தெரியாத அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நேற்றைக்கு முதல் நாள் பெரியபாளையத்தில் மறைக்கப்பட்ட வரலாற்றை மீண்டும் விதைப்போம் என்ற தலைப்பில் ஒரு நூலை, அருமையான ஒரு நூலை இங்க வந்திருக்கக்கூடிய ஐயா அருணகிரி அவர்கள் எழுதி வெளியிட்டார்கள். அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு போனப்ப உண்மையாகவே எனக்கு யாரோ ஒரு படத்துக்கு டப்பிங் கொடுக்குற வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு. பயங்கரமான அடிதடி சண்டைக்கு டப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்ல குரல் இருக்கிறப்பயே பேசி அதை புரிய வைத்து கைத்தட்டல் வாங்குறது சிரமம். இந்த குரலோடு நான் பேசுவது உங்களுக்கு புரியுதான்றதே நீங்க பண்ற ரெஸ்பான்ஸை வச்சுதான் எனக்கு புரியும். புரியுது அப்ப சரி, நல்லது. அந்த வகையில் சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்களை, தோழமை இயக்கத்தினுடைய நண்பர்களை, நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை பொன்னேரி பகுதி வாழ் பொதுமக்களை, வணிக பெருங்குடி மக்கள், கடமையாற்றக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, பரபரப்பா எல்லாரும் போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம், வெள்ளிக்கிழமை. ஏதாவது சனி ஞாயிறுல தான் முன்னாடி கூட்டம் போடுவீங்க, வந்துட்டு போக வேண்டியது இருக்கும். வெள்ளிக்கிழமையும் கூட்டம் போடுறீங்களே, எப்படி நின்று கேட்கறது, அவ்வளோ 1008 வேலை இருக்கு அப்படின்னு பரபரப்பாக இருக்கக்கூடிய பகுதி இது. அது எவ்வளோ பரபரப்பாகன்னு கேட்டீங்கன்னா, சென்னையிலிருந்து தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல், நான் உண்மையா சொல்றேன், உளமாற சொல்றேன், நாகர்கோவில் கன்னியாகுமரி வரைக்கும் கூட்டம் கேட்டா கூட போயிடலாம். ஆனா இந்த ரெட் ஹில்ஸ் பெரியபாளையம் பொன்னேரி கூட்டம் கேட்டா எனக்கெல்லாம் உண்மையாவே கெனக்குன்னு இருக்கும். ஏன்னு கேட்டா சென்னைக்கு மிக அருகில் மாதிரி. இது சென்னையே இல்ல, சென்னையில கூட்டத்து கணக்குல சேர்த்துக்குவாங்க. சென்னைக்கு மிக அருகில் மிக அருகில்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தாண்டின பிறகு இந்த மாதவரத்துக்கிட்ட வந்துட்டீங்கன்னாவே லாரி சர்வீஸ் தான், ஃபுல்லா லாரியா போய்கிட்டு இருக்கோம். இங்க ஆந்திரா பார்டருக்குள்ள போக போறோம்னு பார்த்தா அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள் தரக்கூடிய அன்பை ஒரே இடத்தில் வழங்கக்கூடிய மக்களை பெற்ற மண் பொன்னேரி. இது மேடைக்காக நான் சொல்லல, காரணத்தோடு சொல்லுகிறேன். ஏன் பொன்னேரிக்கு அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேடைக்காக நான் ஐயா பன்னீர்செல்வம் அப்படின்னு சொன்னேன். கூட்டத்தை விட்டு இறங்கின உடனே அவர் எனக்கு யாருன்னு கூப்பிடுவேன்னா மாமான்னு கூப்பிடுவேன். எங்க அம்மா கூட பிறந்தவரா அப்படின்னு ஆய்வு நடத்திடாதீங்க, கிடையாது. அண்ணன் விக்னேஷ் அவர்களை அண்ணன்னு கூப்பிடுவேன், வினோத் அண்ணான்னு கூப்பிடுவேன். இவங்கெல்லாம் கூட பிறந்தவங்களா, சித்தப்பா மக்களா, பெரியப்பா மக்களானா இல்லை. அதே போல போன உடனே இன்னைக்கு அண்ணன் மகன் வினோத் அண்ணனோட பையன் வெண்பா 6வது படிக்கிறான். அவன் வந்து எனக்கு வீட்டுக்குள்ள அவங்க வீட்டுக்கு போன உடனே பூ மாதிரி போட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்தான், அவனே செஞ்சது. அதை வாங்கினோடனே எங்க அம்மா சொன்னாங்க, மருமக பிள்ளைகளே உன்னை பார்த்துக்கொண்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, அக்கா ராஜேஸ்வரின்றேன், அவங்க உண்மையா நீங்க எல்லாரும் கூகுள்ல போயிட்டு பல அற்பர்கள் மதிவதனி என்ன சமூகமா இருப்பாங்க, நம்ம சமூகமா இருந்தா திட்ட வேண்டாம், நம்ம சமூகமா இல்லைன்னா வெளுத்து வாங்குவோம் அப்படின்ற மனநிலையிலையும், நம்ம சமூகமா இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிற மனநிலையிலையும், நீ யாரா இருக்கணும்ன்றதை நான் தான் தீர்மானிப்பேன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு மத்தியில் எந்த விதமான ரத்த உறவும் இல்லாமல் கூகுள்ல போய் என்னோட ஜாதியை தேடாம இவர்கள் யார் என்பதும் எனக்கு தேவையில்லை, நான் என்ன சமூகம் என்பதும் அவர்களுக்கு தேவையில்லை, மாமா பெரியப்பா சித்தப்பா அண்ணன் என் மருமகன் மருமகன் சொன்னா ஜாதியை கடந்து மதத்தை கடந்து எங்கள் அனைவரையும் ஒரே கோட்டில் சேர்க்கக்கூடிய அந்த சித்தாந்தத்திற்கு பெயர் திராவிடம். அந்த தலைவருக்கு பெயர் பகுத்தறிவு பகலவன், அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர்கள். இதை தாண்டி எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு குட்டி பாப்பா இங்க உட்காந்து கூட்டம் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த பாப்பாவை பார்த்துட்டு நான் அக்கா ராஜேஸ்வரி அவர்களுடைய குழந்தை, இது நமக்குள்ள நடக்கக்கூடிய கூட்டம், பொதுமக்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றேன். அந்த பாப்பாவை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு போர் அடிக்கும்ல, குழந்தை இல்ல, நமக்கே உட்கார முடியல. அது எழுந்து போன உடனே நான் பயந்துட்டு, அக்கா யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு, உங்களுக்கு தெரிஞ்சவரான்னு கேட்டேன். அந்த அக்கா சொன்ன பதில், சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, சுயமரியாதை இயக்கம் இந்த மண்ணில் எதை சாதித்தது என்று சொல்லுகிறேன். எங்க அப்பா அவருன்னு சொல்லியிருந்தா எனக்கு ஆச்சரியமா இருந்திருக்காது. ஏன்னா அப்பா வந்து பிள்ளைங்க பேசுறத பொண்டாட்டி பேசினாதான் அப்பா அம்மார்களுக்கு புரியாது, பிடிக்காது. புள்ள பேசுறத ரசிக்கக்கூடிய அப்பா அம்மார்கள் தான் இருக்காங்க. இப்ப அப்பா தான் உச்சி முகர்ந்து வந்து கேட்கிறாரு போல நினைச்சு விட்டுருப்பேன். சொந்தக்காரர் யாராவதுன்னா விட்டுருப்பேன். என்னோட மாமனார் அவரு அப்படின்னு சொன்னாங்க. மருமகள் கேட்பதை ஆண் என்ற நிலையை கடந்து மாமனார்கள் வந்து நின்று கேட்கக்கூடிய கூட்டத்தை திராவிடர் இயக்க கூட்டத்தில் தான் நாம் பார்க்க முடியும் என்ற பல வகையில் சிறப்பு வாய்ந்த கூட்டம் இது. மழைன்னு எழுதி கண்ணில் 2 தடவை காட்டினாலே எனக்கு காய்ச்சல் வந்துடும். உண்மையாவே மழை வருது. மிக நீண்ட மாதங்களாக
விடுதலை சிறுத்தைகள் சார்பாக எங்களது மாநில செயலாளர், துணை செயலாளர் அவர்களுக்கு சிறப்பு.
முயற்சி எடுத்து இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய காரணத்தினால் மழையாக இருந்தாலும் பேசியாக வேண்டிய சூழல். அந்த வகையில் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொடை பிடிச்சி அவ்வளோ அவசியமா கூட்டம் கேட்கணுமா என்று நீங்கள் நினைக்கலாம்.
இந்த நாள் நீங்கள் மாட்ட வேண்டியது இந்த மாதிரி நான் அன்னைக்கு ஆமா.
அவ்வளோ அவசியமா கூட்டம் நடத்தணுமான்னு நீங்க நினைக்கலாம். மழை மிகப்பெரிய அளவில் கொடுமையானதுதான். மழையில் பேசுவது அதை விட கொடுமையானதுதான். மழையை விட, வெள்ளத்தை விட பேரிடர்கள் இது எல்லாமே இயற்கையானது. இந்த இயற்கை பேரிடர்களை நாம் சமாளித்து விடலாம்.
ஏடா கம்முன்னு இந்த மாதிரி நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறானுங்க கால வேலையை.
ஆனால் செயற்கை பேரிடரான பாசிசத்தை, காவி மயத்தை, ஜாதியத்தை, மதவாதத்தை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் தந்தை பெரியார் என்ற தலைவருடைய திராவிடர் கழகம் என்ற இந்த இயக்கம் போராடிதான் ஆக வேண்டும் என்ற சூழலில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாச்சி அப்பெல்லாம் விட்டுறானுங்க. அது மினிஸ்டர்னா பரவாயில்ல, மினிஸ்டர்னா பரவாயில்ல.
அருமை தோழர்களே, மிக சுருக்கமாக நான் பேசி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, திராவிட மாடல் அரசுக்கு பாராட்டு, இந்த ரெண்டையும் சேர்த்து நடத்துறோம். சேர்த்து நடத்துறோம் அப்படின்னு சொன்னா ரெண்டுக்கும் தொடர்பு இருந்தாதான் ஒரு நிகழ்ச்சியை சேர்த்து நடத்த முடியும். என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 4 செய்திகள் மட்டும்.
அட மழை பெஞ்சா கூட விட மாட்டோம் மில்டன்னு.
இன்னைக்கு எனக்கு முன்னாடி பேசக்கூடிய தோழர்கள் எல்லாம் எந்த நிலையில் நாம் இருந்தோம் என்பதை சொன்னார்கள். நம்ம வந்து உட்கார்ந்ததுல இருந்து பார்த்துட்டோம், நம்மளை விட அதிகமாக மக்கள் பஸ்ல தான் போயிட்டு இருக்காங்க.
நானே சொல்லிட்டேன், சீக்கிரம் ஆரம்பிச்சுட்டு என்ன அவங்களுக்கு ஒரு கரெக்டாக அவங்களுக்கு 7:15க்கு 7:20 மைக்கு
இங்க இருந்த மக்களை விட பேருந்தில் பயணம் செய்த மக்கள் தான் அதிகம்.
அப்புறம் ஒரு 40 நிமிஷம் பேசுவேன்.
அந்த மக்கள் பயணம் செய்யக்கூடிய வேளையில் 1925க்கு முன்பு, இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் என்ன நிலை இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பஸ்ல எழுதியிருப்பாங்க, இந்த பேருந்தில் நாய் பன்றி சூத்திர பஞ்சமருக்கு இடம் கிடையாது.
இப்போ அது உடம்பு சரியில்லை பாவம்.
யோசிச்சு பாருங்க, நாய் பன்றி விலங்குகள், அந்த விலங்குகளையும் ஆறறிவு கொண்ட மனிதர்களையும் சேர்த்து எழுதி வச்சிருப்பாங்க. அங்கிருந்த மனிதர்களுக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஐயோ நாயோட பன்றியோட நம்மளை சேர்த்து எழுதியிருக்காங்களே என்ற கோப உணர்ச்சி என்ற உணர்ச்சி வராத போது ஒரே ஒரு இயக்கத்திற்கு அந்த கோபம் வந்தது. ஏன் நாயோடையும் பன்றியோடையும் மனுஷனை சேர்த்து எழுதி வச்சிருக்கேன்னு கோபப்பட்டு இதை என்னைக்கு எடுத்து அனைத்து மக்களையும் பேருந்தில் சமமாக நடக்க வைக்கிறீர்களோ அது வரைக்கும் அப்படி எழுதியிருக்க பஸ்ஸுக்கு பெர்மிட் கிடையாதுன்னு சொல்லி அப்படி எழுதி வைத்திருந்த பேருந்துகளுக்கு அனுமதியை ரத்து செய்த இயக்கம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய முன்னோடியான திராவிடர் இயக்கத்தினுடைய முன்னோடியான நீதி கட்சி. அந்த ஆணையை கொண்டு வந்தவர் நீதி கட்சியின் தலைவரான WPA Soundarapandianar அவர்கள். அதுக்கு அடுத்த கட்டம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, சுயமரியாதை இயக்கம் தோன்றி இந்த மக்களுக்கு அந்த சிந்தனைகள் எல்லாம் வளர தொடங்கிய பிறகு தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை செய்யவில்லை என்றால் என்னுடைய பதவியே காலியானாலும் பரவாயில்லை என்று சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேருந்துகளை அரசுடைமையாக்கினார். அது ஒரு கட்டம். பேருந்துல ஏறுறதுக்கு ஒரு போராட்டம், பேருந்துகளை அனைவரும் பயன்படுத்துவது, பணக்கார ஏழை விவசாயிகள் நெசவாளர்கள் கூலி தொழிலாளிகள் அன்றாட காய்ச்சிகள், நீ யாரா வேணா இருக்கலாம், தனியாரிடத்தில் பேருந்துகள் இருந்தால் சாமானிய மக்கள் பயணிக்க முடியாது என்று சொல்லி அரசு போக்குவரத்து கழகத்தை தோற்றுவித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதுக்கு அடுத்த கட்டம் பாட்டன் கட்சி நீதி கட்சி பேருந்துல எல்லாரும் போக உரிமை வாங்கி தருது. தந்தை பெரியாரை தலைவராக வரித்து கொண்ட கலைஞர் அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்குகிறார். அதற்கு அடுத்த கட்டமாக திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாரும் பயணிக்கிறீங்க, ஆனால் இந்த தமிழ் சமூகம் பெண்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டம்மா, நீங்க பெத்த பிள்ளை, அக்கா தங்கச்சி அம்மான்னு சொல்லி இந்த பெண்களுடைய உழைப்பால் விளைந்ததுதான் இந்த தமிழ்நாடு என்று சொன்னால் அந்த பெண்கள் பயணிப்பதற்கு அருகதையற்றவர்களாக இந்த சமூகம் பார்த்தது. இன்னைக்கு நாங்க பயணிக்கிறோம்னா விக்னேஷ் அண்ணன் ஒரு கூட்டத்துக்கு போனா எப்படி வந்தீங்கன்னு கேட்பாங்க, யாரு துணைக்கு வந்தான்னு கேட்க மாட்டாங்க. ஆனா நானும் அக்கா ராஜேஸ்வரியும் கூட்டத்துக்கு போனா எப்படி வந்தீங்கன்றதோட நிறுத்தாம துணைக்கு யார் வந்தான்னு கேட்பாங்க. அப்ப பேருந்து பயணங்கள் மட்டுமல்ல, பயணங்களே பெண்களுக்கானது இல்லை என்று சொன்ன சமூகத்தில் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டத்தை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த முதலமைச்சர்.
மே மாட்டேங்குது.
மழை நின்றால் மீண்டும் கூட்டம் தொடரும். விழாவில் 100 வருஷத்துல நம்ம என்ன சாதிச்சிருக்கோம்னு கேட்டா, இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு தான் கல்வியில் நம்பர் 1 மாநிலம். வேலை வாய்ப்பு பெற்ற இளைஞர்களை நிறைய ஏராளம் கொண்ட நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் அதிகம் படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் அதிகம் வேலைக்கு போகக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. மருத்துவ கட்டமைப்பில் நம்பர் 1 தமிழ்நாடு. அதிக அரசு மருத்துவக் கல்லூரிகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. அனைத்திற்கும் மேலாக இன்றைக்கு பாசிச பிஜேபியை, காவியை, ஜாதியத்தை, மதவாதத்தை பறைசாற்றக்கூடிய ஒன்றிய மோடி அரசை எதிர்த்து திராணியோடும் தெம்போடும் துணிச்சலோடும் நிற்கக்கூடிய ஒரே மண் பெரியார் மண், ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அவருக்கு பக்கபலமாக திராவிடர் கழகம் தாய் கழகமான எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் 92 வயதில் இந்த முதல்வர் இன்னும் பல பத்தாண்டுகள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற ஆசையை, விருப்பத்தை பதிவு செய்தார். அதே விருப்பத்தை பொன்னேரி மக்களிடத்திலே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.